எதுக்கு கேட்டாங்க தெரியுமா?
எதுக்குடா காசு?
அ- அம் அன் அக்கா ஆ, என்ன வாங்க
எதுக்கு என்ன?
கூட்டஞ்சோறு.
இன்னைக்கு என்ன செய்ய போறீங்க கூட்டாஞ்சோறுக்கு?
கூட்டஞ்சோறுக்கு லெமன் சாதம்.
லெமனா? ஏது உங்களுக்கு லெமன்? இங்கெல்லாம் பிஞ்சா இருக்கு மரத்தில்.
அக்கா வீட்டில் காய்ச்சி அது நல்லா
அதில் வச்சு செய்ய போறீங்களா?
அதில் வச்சு செய்ய போனதால எண்ணெய் பாக்கெட்டு கொஞ்சம் தாளிச்சுக்கணும்.
ஆ.
அப்புறம் கடுகு ஒன்று தாளிச்சுக்கணும்.
ம் சரி.
அப்புறம் கருப்பு ஒன்று தாளிச்சுக்கணும்.
ஆ ஆ.
அதுக்கு தான் எண்ணெயை
சரி, எலுமிச்சை சாதம் ரெசிபி சொல்லுங்கள், அப்போ தான் உங்களுக்கு தருவேன் காசு.
ரெசிபியா?
ம். எலுமிச்சை சாதம் எப்படி செய்வீங்க? ஆ சொல்லுங்கள்.
ம்
ஆ.
காரப்பொடி போட்டு,
காரப்பொடி போட்டு,
அப்புறம் மிளகா போட்டு,
மிளகா போட்டு,
அது கிண்டினா
அப்புறம் என்ன பண்ணணும்? காரப்பொடி மிளகா மட்டும் போடலாம் போதுமா?
ஆ அப்புறம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கணும்.
ஆ. ஆ.
புழிஞ்சிட்டா
ஆ.
எலுமிச்சை ரெடி.
அ அம்மா என்ன போடுவோம் உங்களுக்கு? உங்களோட ஃப்ளேவர் என்ன அதில் எலுமிச்சை சாதத்தில்?
ஃபேவரா?
ம். கடலப்பருப்பு நிறைய போடுவேனா?
ஆ
உங்களுக்கு பிடிக்கும் தானே?
ஆமாம்
அது சொல்லவே இல்லை பாப்பா.
சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்களா?
ஆ காட்டு காட்டுமா?
காசு எவ்வளோ வேணும்?
அ- அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா. அஞ்சு ரூபாய்க்கு என்ன வாங்க போகிறீங்க?
ம் ம்
என்ன வாங்கிக்கிங்க?
என்ன?
கடுகு யார் வாங்கிட்டு வரா?
நாங்களும் அக்காவும் போய்.
நீங்கள் ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வருவீங்களா? அம்மாவுக்கு என்ன வாங்கிட்டு வருவீங்க?
அம்மாவுக்கு ஒன்றுமே வாங்கிட்டு வருவோம். அம்மாவுக்கு வாங்கிட்டு வருவோம்.
ஆ சரி, வாங்க, பாய் பாய் சொல்லுங்கள்.
பை பை காட்டு.